வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக், இன்னைக்கு கார்த்திகை 1. கார்த்திகை மாசம் அப்படின்னாலே பகவான் ஐயப்பனுடைய ஞாபகம் நம்மளுக்கு வந்துடும். லட்சக்கணக்கான பக்தர்கள் ஐயப்பனுக்கு மாலை போட்டு விரதம் இருக்க இன்னையிலிருந்து தொடங்குவாங்க. 48 நாட்கள் விரதம் இருந்து மலைக்கு போவாங்க, எல்லாருக்கும் தெரியும். இப்போ இந்த கார்த்திகை 1 ஒட்டி சில டிபேட்ஸும் நடக்குது. என்னன்னா, முன்னாடி சுப வீரபாண்டியன் இருக்கார்ல, அவர் ஒரு ஸ்டேஜில் ஐயப்பனுக்கு மாலை போட்டு இருமுடி கட்டி போறது பத்தி சில விஷயங்கள் வந்து பேசியிருந்தாரு. அது இப்போ வைரலா ஷேர் ஆகுது. சுப வீரபாண்டியனுக்கு இப்போ ஐயப்ப பக்தர்கள் பாஜகவினர்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்படி சுப வீரபாண்டியன் என்ன பேசியிருந்தாரு? இருமுடி கட்டி சபரிமலைக்கு போகக்கூடிய வழக்கம் 1960ல இருந்து தான் அதிகமாகுது. 1960ல இருந்து தான் அது வந்து நடைமுறைக்கு வருது. என்ன காரணம்னா, அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் அரிசி பஞ்சம் வந்து இருந்துச்சு, கேரளாவிலையும் சரி தமிழகத்திலையும் சரி. அப்போ தமிழகத்திலிருந்து எந்த லாரியும் அரிசி ஏற்றி எந்த லாரியும் கேரளா போகக்கூடாது, கேரளாவிலிருந்து எந்த லாரியும் இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் போடப்பட்டுச்சு. அப்பதான் சரி லாரியில தானே கொண்டு போய் கொடுக்கக்கூடாது, இருமுடி அப்படிங்கிற பேர்ல அரிசியை வந்து இங்கிருந்து அங்கே அனுப்பலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருமுடி அப்படிங்கிறதுல அரிசியை போட்டு அனுப்புறாங்க. ஸோ அப்படி வந்ததுதான் இந்த பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சுப வீரபாண்டியன் பேசியிருக்காரு. இதுக்கு ஆதாரம் எங்க? 1960ல இருந்த இருமுடி கட்டி போகக்கூடிய வழக்கம் இருந்துச்சு, அது காலம் காலமாக இருக்கக்கூடிய வழக்கம். இங்க திராவிட ஐடியாலஜி இருக்கக்கூடிய சுப வீரபாண்டியன் புதுசா ஒரு கட்டுக்கதையை திணிக்கிறாரு அப்படின்னு பாஜகவினர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? டெல்லி கார் பிளாஸ்ட்ல மெயின் குற்றவாளி உமர் முகமது இருக்கான்ல, அவனுடைய வீடு இப்ப புல்வாமால இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலை கேள்விப்பட முடியுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக், bihar election result வந்துச்சுல, அப்ப ஐபிசி தமிழ் பாஜகவுடைய முக்கிய பேச்சாளர் அஸ்வத்தாமன்ட்ட ஒரு நேர்காணல் எடுத்தாங்க. அந்த நெறியாளர் எடுத்தோனையே என்ன அதிகமா ஓட்டெல்லாம் திருடி ஜெயிச்சிட்டீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை விட்டாரு. உடனே அஸ்வத்தாமன், அசிங்கமா ஏதாவது கேட்டுருவேன், சேனல்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டேன், அசிங்கமா வாயிலிருந்து ஏதாவது வந்துடும், முதல்ல மன்னிப்பு கேட்டுட்டு அடுத்த வார்த்தையை பேச ஆரம்பிங்க, இல்லைன்னா நானே பர்சனலா உங்க சேனல் மேல வழக்கு போட்டு வீதி கிழிப்பேன் உங்க சேனலை அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வத்தாமன் ஒரு சம்பவம் பண்ணியிருந்தாரு. நம்ம சேனல்லையே அதை பத்தி நம்ம பேசியிருந்தோம். திமுகவை ஆதரிக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட் அவர் அதுக்கப்புறம் சாரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. கேட்டதுக்கு அப்புறமும் நக்கல் நையாண்டியோட இன்னொரு கேள்வி எழுப்பியிருந்தாரு அஸ்வத்தாமன்ட்ட. என்னன்னா, ஜெயிச்சிட்டீங்க, nithiskumar ஐ முதல்வராக்க விடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நக்கல் நையாண்டியோட கொஸ்டின் கேட்டிருந்தாரு. அதுக்கு தான் அஸ்வத்தாமன் சொல்லியிருந்தாரு, வரலாறு தெரியாம பேசுறீங்க, 2020 தேர்தலையே பாஜக தான் jdu விட அதிக வாக்குகள் வாங்கியிருந்தாங்க, அதிக தொகுதிகளை வந்து ஜெயிச்சிருந்தாங்க. இருந்தாலும் கூட்டணி தர்மத்துக்காக jdu குறைவான தொகுதிகள் வாங்கியிருந்தாலும் nithiskumar ஐ நாங்க முதல்வராக்கணும் அப்படின்னு அஸ்வத்தாமன் சொல்லியிருந்தார்ல, இப்பயும் அது கண்டினியூ ஆகுதுங்க. 2025 தேர்தலில் 89 தொகுதிகளை பாஜக ஜெயிச்சிருக்காங்க. jdu 85 தான். jdu விட பிஜேபி தான் அங்கே அதிக தொகுதிகள். இருந்தாலும் nithiskumar ஐ தான் மறுபடியும் முதல்வராக்க டெல்லி மேலிட முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்திருக்கு. நேற்று டெல்லியில modi அவர்கள் தலைமையில 4 மணி நேரத்துக்கு மேலாக ஆலோசனை வந்து நடந்திருக்கு. இந்த ஆலோசனையில nithiskumar ஐ மறுபடியும் முதல்வராக்கலாம் அப்படின்னு டிசிஷன் எடுக்கப்பட்டதாக செய்திகள் வலம் வருது. 20ஆம் தேதி 10வது முறையாக பீகாருடைய முதல்வராக nithiskumar பதவி ஏற்கிறார் அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம 6 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு மினிஸ்டர் பதவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா வச்சு அதன் அடிப்படையில் கூட்டணி கட்சிகளுக்கும் மந்திரி பதவி வழங்க பாஜக மேலிட முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இப்போ இந்த தகவலை ஷேர் பண்ணி நாங்கள் சொல்லலை, பாஜக பார்ட்டி வித் டிஃபரன்ஸ் அப்படின்னு வந்து சொல்றாங்க. கூட்டணி கட்சிகளுக்கு எப்படி அங்கீகாரம் கொடுக்குறாங்கன்னு பாருங்க. இங்கேயும் திராவிட கட்சிகள் இருக்காங்க. கூட்டணி கட்சிகளுக்கு எப்பயும் அவங்க அங்கீகாரம் கொடுத்ததாக சரித்திரமே இல்லை. அது அதிமுகவாக இருந்தாலும் சரி திமுகவாக இருந்தாலும் சரி அப்படின்னு பாஜக தொண்டர்கள் பதிவுகள் போட இது பங்காளி கட்சிகளுக்குள்ள ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.